பசுமை போர்த்தி வானுயர்ந்த கொல்லிமலை அமைந்திருக்கும் தொகுதி நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள சேந்தமங்கலம் பேர் போன கொல்லிமலை சிறந்த சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது அரப்பலீஸ்வரர் கோவிலும் அதன் அருகே அமைந்துள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கின்றன சேந்தமங்கலம் தொகுதியில் ஒரு லட்சத்து பதினெட்டு ஆயிரத்து எழுநூற்று இரண்டு ஆண்கள் ஒரு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு பெண்கள் இருபத்தைந்து மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டு ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர்